Work from home, வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம். அமேசான் முக்கிய அறிவிப்பு. முன்னணி நிறுவனமான அமேசானிலிருந்து வீட்டிலிருந்தே பணியாற்றும் வகையில் புதிய வேலைவாய்ப்பு குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த பணிக்கு டிகிரி முடித்து குறைந்தபட்சம் 10 ஆண்டுகளுக்கு பணி அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். பணிக்கு தேர்வாகும் நபர்கள் வீட்டிலிருந்தே வேலை செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். அமேசான் நிறுவனம் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் e-commerce, cloud computing, online விளம்பரம், டிஜிட்டல் ஸ்ட்ரீமிங், AI உட்பட பல்வேறு நிறுவனங்களில் கால் பதித்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நம் நாட்டில் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் உள்ளிட்ட பல முக்கிய நகரங்களில் அமேசான் நிறுவனங்கள் உள்ளன. தான் தற்போது அமேசான் நிறுவனத்திலிருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரெப்ரசன்டேட்டிவ் பணிகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்வோர் ஏதாவது ஒரு பிரிவில் டிகிரி முடித்திருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் சரளமாக பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். அதேபோல எக்ஸல் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். குறிப்பாக பிவோட் டேபிள்ஸ், ப்ளூக்ஸ்அப் தெரிந்திருக்க வேண்டும். டீமாக சேர்ந்து பணியாற்றும் திறன் இருக்க வேண்டும். லாஜிஸ்டிக் பேக்ரவுண்டிலிருந்து வருவோர் மற்றும் லீன் ஆர் சிக்ஸ் சிக்மா ட்ரைனிங் முடித்திருப்பது, எக்ஸ்யூஎல் தெரிந்து வைத்திருப்பது ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். மேலும் மேற்குறிப்பிட்ட பிரிவில் குறைந்தபட்சம் 10 மாதம் முதல் அதிகபட்சமாக 24 மாதங்கள் வரை அனுபவம் கொண்டிருக்க வேண்டும். தற்போது ஹைதராபாத், உத்தரப்பிரதேசம், பெங்களூர், சென்னை, கொல்கத்தா, மும்பை, சண்டிகர் உள்ளிட்ட நகரங்களை மையப்படுத்தி ஆட்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். பணி என்பது விர்ச்சுவல் முறையில் இருக்கும். இதனால் வீட்டிலிருந்தே பணியாற்றலாம். தற்போது அறிவிப்பின்படி பணிகளுக்கான மாத சம்பளம் பற்றி விவரம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இது பற்றி கடைசி கட்ட இன்டர்வியூ தெரிவிக்கப்படும். தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பம் செய்யலாம். விண்ணப்பம் செய்வதற்காக இறுதி தேதி அறிவிப்பில் இல்லை. இதனால் எப்போது வேண்டுமானாலும் விண்ணப்ப தேதி முடிவுக்கு வரலாம் என்பதால் உடனடியாக விண்ணப்பம் செய்வது நல்லது. மேலும் விவரங்களுக்கு அமேசான் ஜாப்ஸ் என்ற இணையதளத்தை பார்க்கவும்.